வெங்காய தொக்கு. 4 பெரிய வெங்காயம், அதுக்கு தேவையான அளவு உப்பு, சின்ன கட்டி வெல்லம், 20 மிளகா வத்தல், அப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை நனைச்சி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயில் தான் தொக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயை விட்டு வெங்காயம், மிளகா வத்தலை வறுத்து எடுத்துட்டு வெங்காயம், புளி, உப்பு, வெல்லம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வெழுமூனாக அரைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு அதை நல்லா சுருள வதக்கணும். வதக்கி அந்த எண்ணெய் கக்கிண்டு வரணும். அது மாதிரி நல்லா சுருள வதக்கணும். இழுப்பச்சட்டியில் ஒட்டாத வரும். அது மாதிரி நல்லா வதக்கி எடுத்து வச்சா வெங்காய தொக்கு ரெடி. இது வந்து ஒரு 4-5 நாள் வரையும் வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது. நல்லெண்ணெயில் பண்ணி இன்னும் நல்லா எண்ணெயை கக்கிற வரையும் வதக்கினா கூட கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரையும் வச்சுக்கலாம்.